புதுக்கோட்டை பலாப்பழத்திற்கு புவிசார் குறியீடு பெற சாகுபடி விவரம் கணக்கெடுக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. முக்கனிகளில் ஒன்றான பலாப்பழத்திற்கு தனி சுவை உண்டு. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பலாப்பழத்தை விரும்பி சாப்பிடுவதுண்டு. அந்த வகையில் பலாப்பழம் பல்வேறு பகுதிகளில் விளைந்தாலும் பண்ருட்டி பலாப்பழம் முதன்மையானதாக கூறப்படுகிறது. இருப்பினும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி தாலுகா பகுதிகளில் பலாப்பழம் விளைச்சல் அதிகமாக காணப்படுகிறது. மேலும் இங்குள்ள பலாப்பழங்களின் சுவை தனி ருசியாக திகழும். புதுக்கோட்டை மாவட்டத்திற்குள்ளும் பக்கத்து மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் இங்கிருந்து வியாபாரிகள் கொள்முதல் செய்து பலாப்பழங்களை விற்பனைக்காக கொண்டு செல்கின்றன. வளைகுடா நாடுகளுக்கும் ஏற்றுமதியாகும். சீசன் காலத்தில் பலாப்பழம் விளைச்சல் அதிகமாக காணப்படும். இந்த நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வடகாடு, நெடுவாசல் உட்பட அதன் சுற்று வட்டார பகுதிகளில் விளையும் பலாப்பழத்திற்கு புவிசார் குறியீடு பெற அரசுக்கு அதிகாரிகள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதையடுத்து பலாப்பழத்திற்கு புவிசார் குறியீடு பெறும் பணியை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் தொடங்கியுள்ளனர். இது குறித்து அதிகாரிகள் கூறுகையில், மாவட்டத்தில் அந்தந்த பகுதிகளில் விளையும் பலாப்பழ சாகுபடி விவரம் குறித்து கணக்கெடுக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தின் பலா மரங்கள் எவ்வளவு உள்ளது, எத்தனை விவசாயிகள் இதில் ஈடுபட்டுள்ளனர், இதன் சாகுபடி விற்பனை அளவு கணக்கெடுக்கப்படுகிறது. அதன்பின் விவசாயிகளை உறுப்பினராக கொண்ட குழு விரைவில் அமைக்கப்பட உள்ளது. இதைத் தொடர்ந்து நமது மாவட்டத்தின் பலாப்பழத்திற்கு புவிசார் குறியீடு பெற விண்ணப்பிக்கப்படும் என்கின்றனர்.